வணக்கம். இன்னைக்கு ஒரு சில செய்தி ஊடகங்கள் மனச்சாட்சியே இல்லாம செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்று காஷ்மீரில் மெகல்கிளாம் என்ற ஒரு இடத்துல நமது இரத்த உறவுகளின் இருபத்தெட்டு பேரின் உயிரை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் இரக்கமின்றி சுட்டு தள்ளி கொண்டு விட்டார்கள். அது எப்படி தேர்தல் நெருங்கும் சமயத்திலெல்லாம் இந்தியாவில் மத பிரச்சனைகளை தூண்டும் வகையில் இந்துக்களை மட்டுமே குறிவைத்துக் கொள்வதாக செய்தி வெளியிடுகின்றீர்கள்.
பாடம் சொல்லி கொடுக்கிற வாத்தியாருங்கிறனால பொறுமையா பேசிக்கிட்டு இருக்க.
நேற்று வந்த தீவிரவாதி அமைப்பு இந்துக்களை மட்டுமே குறிவைத்துக் கொண்டனர் என்று கூறி அந்த செய்தியை மட்டும் வெளியிட்டு உங்கள் டிஆர்பி ஏற்றினீர்கள்.
நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
அதற்குள் இங்கு பல பேர் மத கலவரத்தை தூண்ட ஆரம்பித்து விடுகின்றனர். இன்று அந்த மக்களை காப்பாற்ற தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் போராடியதும் இஸ்லாமியர்கள் என்று தாமதமாக விசாரித்து செய்தி வெளியிடுவதற்கு பதிலாக நேற்றே முழுவதுமாக விசாரித்து முழு செய்தியை வெளியிட்டு இருந்திருக்கலாம். முழுசா விசாரிக்காம எப்படி எப்படி செய்தியை வெளியிடுறீங்க?
பயமுறுத்துதான்.
என் முகத்துல பயம் தெரியுதா? என் முகத்துல பயம் தெரியுதா?
இந்தியாவில் இப்படி ஒரு தாக்குதல் ஏற்படுவதற்கான காரணமும் பின்னணியும் என்ன? இப்படி மக்களின் உயிரை பணயம் வைத்து விளையாடுவதும் அந்த ஆசாமி யார்? சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சலைட்டை கண்காணிக்க அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை ஹெலிகாப்டர் மூலம் ரோந்து பணியில் வரும்போது ஏன் இந்த பதட்டமான காஷ்மீரில் ரோந்து வரவில்லை என்று யாராவது கேள்வி கேட்கிறீங்களா?
நிறைய போடுறான்டா.
தயவு செய்து மக்கள் மத்தியில் கலவரத்தை தூண்டும் செய்திகளை புறம் தள்ளிவிட்டு மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் கேள்விகளை மட்டும் செய்திகளை வெளியிடுங்கள் என்று தமிழக எழுச்சி இயக்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.